ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இவ்வளவு நாளாக வந்து சனி பகவான் இருந்துட்டு வந்தார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த நான்கு ஸ்தானங்கள் இருந்துட்டு வந்தது. இதனால அதிகமான செலவுகளையும் அதிகமான அலைச்சல்களையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே போல சகோதரர் வழியில நிறைய சங்கடங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய பூர்வீக வழி சொத்துக்கள்லையும் குழந்தைகள் வழியிலையும் நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு வரக்கூடிய நேரமாக வந்து இந்த காலகட்டம் இருந்துட்டு வந்திருக்கும். கடந்த இரண்டரை வருட காலங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா சனி பகவான் வந்து அமர்றாரு. அதனால உங்களுடைய அம்மா வழியில கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். அவங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். நீங்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால அதிகமா எதிரிகளை வந்து வளர்த்துக்காதீங்க. உங்களுடைய நண்பர்களை வந்து அதிகப்படுத்திக்கங்க. எல்லாருக்கிட்டையும் பேசுறதுல ரொம்பவா கவனமா இருங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால வேலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வரலாம். இது எல்லாத்தையும் உங்களுடைய சாமர்த்தியமான போக்குனால நீங்க சரி பண்ணிக்கணும். உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா இருந்து நீங்க சமாளிச்சுட்டு வந்துடணும். இது எல்லாத்துக்கும் என்ன பரிகாரம் பண்ணி நான் சரி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, தினம்தோறும் காலையில எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க.
முடிஞ்சது அப்படின்னா மாதம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.